பி ருபூபியத்தில்லாஹி தஆலா. அல்லாஹ் தான் படைத்தவன், அல்லாஹ் தான் பரிபாலிப்பவன். இந்த உலகத்தில் படைப்புகளில் உருவாக்கப்பட்டவைகளில் எதுவும் வேறு எவராலும் படைக்கப்பட்டதல்ல. படைப்பு அவனுக்கே உரியது. அவன் மட்டும்தான் படைப்பில் தனித்தவன். உலகத்தில் படைப்பு என்கின்ற பகுதிக்கு உரிமை கொண்டாடக்கூடியவன் அவன்தான் என்கின்ற அந்த வார்த்தை பிரயோகம் தான் தௌஹீதுர் ருபூபியா. ரப் என்பது இறைவனை குறிக்கக்கூடிய வார்த்தை, எஜமானனை குறிக்கக்கூடிய ஒரு அரபு வார்த்தை. ருபூபியா என்று சொல்றது அவருடைய தன்மையை சொல்வது, படைத்தல் என்கின்ற தன்மை, நிர்வகித்தல் என்கின்ற தன்மை, அது படைத்தவனுக்கு, அதாவது இறைவனுக்கு மட்டும்தான் உரியது, வேறு யாருக்கும் இல்லை என்கின்ற இந்த பகுதி. இந்த பகுதியை பொறுத்தவரைக்கும் நபிமார்கள் இதனை பிரச்சாரம் செய்ய வரவில்லை, இதை இலக்காக கொண்டு பிரச்சாரம் செய்ய வரவில்லை என்பதற்கான ஆதாரங்கள் எல்லாம் நம்ம சொன்னோம். காரணம் என்னன்னு சொன்னால், படைத்தல் என்ற விஷயத்தில் இந்த உலகத்தில் பெரும்பான்மையான சிந்திக்கக்கூடிய மக்கள் யாருமே பலர் படைக்கிற விஷயத்தை என்ன செய்யலை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால அதாவது மக்கத்து காஃபிர்களை கூட அல்லாஹ் தஆலா Quran ல சொல்ற நேரத்தில் அவர்கள் படைத்தல் விஷயத்தில் இறைவன் மட்டும்தான் என்பதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் என்ற அதாவது நிறைய Quran வசனங்களை நாங்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளல் என்ற தலைப்பில் என்ன செய்தோம், நம்ம பார்த்தோம். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பிரச்சாரம் செய்ய வரவில்லை. அதற்காக வேண்டி இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை இது அல்ல என்று அர்த்தம் அல்ல. பிரச்சாரம் இதை பிரச்சாரமாக செய்ய வராததுக்கான காரணம் இந்த நம்பிக்கையில் அந்த மக்கள் இருந்தார்கள். என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏனைய நபிமார்களும் பிரச்சாரம் செய்ய வந்தார்கள் என்று சொன்னால், எந்த ரப்பை நீங்கள் படைத்தவனாக ஏற்றுக்கொள்கிறீர்களோ, எவன் உங்களுக்கு ரிசுக்கு தருவனாக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ, எவன் உங்களுக்கு உணவளிப்பதாகவும் உங்களை நிர்வகிப்பதாகவும் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ, அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும். வேற யாரும் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. படைத்தவன் தான் வணங்கப்பட தகுதியானவன் என்பதை ஏற்றுக்கொள்ளாம தான் இந்த மக்கள் இருந்தாங்க. பொதுவாக இணை வைக்கக்கூடியவர்கள் அந்த விஷயத்துல என்ன செய்யறாங்க, முரண்படுகிறார்கள். அதை பிரச்சாரம் செய்யத்தான் நபிமார்கள் வந்தார்கள் என்ற அந்த பகுதி தான் தௌஹீதுல் உலூஹியா, இரண்டாவது கட்டம். இப்போ என்ன செய்யறாருண்டா இவர், முதல் பகுதியாக அல் ஈமானு பி ருபூபியத்தில்லாஹி தஆலா லிகுல்லி ஷை, எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா தான் படைத்து நிர்வகிக்கிறான் என்பதற்கான அதாவது இரண்டு வகையாக இவர் எல்லா ஆதாரங்களையும் பிரிப்பார். நம்ம முதலாவது பகுதியிலே அதை பார்த்தோம். ஒன்று, இரண்டு வகையாக அவர் பிரிக்கக்கூடிய ஆதாரங்கள் நிறைய இடங்கள் அது வரும். அல் அதில்லத்துல் அக்லியா, சிந்தனை ரீதியான ஆதாரங்கள், நம்ம சிந்தித்து புரிய முடிந்த, Quran உம் சிந்தித்து புரிய முடிந்த ஆதாரங்களை தான் சொல்லும். ஆனால் Quran சொன்னால வராத நம்ம சிந்தித்து புரிய முடிந்த ஆதாரங்கள் என்ற முதல் பகுதியும், இரண்டாவதாக அல் அதில்லத்துன் நக்கலியா, Quran சுன்னாவில் இறைவன் குறிப்பிட்ட விஷயங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்ட விஷயங்கள் என்கின்ற பகுதியும். இப்படி ரெண்டு ஆதாரங்களை என்ன செய்வார், பிரித்து சொல்வார். இதுல அவர் வந்து சொல்லக்கூடிய அதாவது அதில்லத்துல் அகல் நக்கலியா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை நம்ம ஏற்கனவே முதல் பகுதியில் பார்த்துட்டோம். அதாவது Quran சுன்னாவில் இறைவன் தான் படைத்தான், அவன் மட்டும்தான் தனித்து படைக்கக்கூடியவன் என்கின்ற இந்த பகுதியை இறைவனை ஏற்றுக்கொள்ளல் என்கின்ற பகுதியில் என்ன செஞ்சிட்டாரு, கொண்டு வந்துட்டார். இவருடைய இந்த நூலுடைய ஒரு ஒரு அதாவது இது விமர்சனமாக கூட நம்ம பதிவு செய்யலாம். என்னன்னு சொன்னால், நான்கு பகுதிகளாக பிரித்து நான்கு பகுதியிலையும் ஆதாரத்தை ரெண்டு வகையாக பிரிக்கிறார் தானே. அக்லியத், நக்லியத், சிந்தனை ரீதியான ஆதாரங்கள், Quran சுன்னாலிருந்து வரக்கூடிய ஆதாரங்கள் என்று இப்படி பிரிக்கிறனால அவருக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், எல்லா பகுதியிலையும் அதாவது மிக்ஸ் ஆகக்கூடிய வசனங்கள் என்ன செஞ்சிடறாரு, கொண்டு வந்துடுறாரு. அதை வந்து முதல் பகுதியிலையும் கொண்டு வராரு, இரண்டாவது பகுதியிலையும் அதே கருத்து வரக்கூடிய வசனங்களை கொண்டு வராரு, மூன்றாவதுலையும் கொண்டு வராரு. அதாவது யாராவது ஒரு ஆழ்ந்த நிலையில் உள்ள ஒருவர் பார்த்தா பிரித்து என்ன செய்யலாம், அறிந்து கொள்ளலாம். மற்றபடி நாலு பகுதியிலையும் வித்தியாசமான ஆதாரங்கள் எப்படி என்று புரிஞ்சு கொள்றதுக்கான ஒரு கஷ்டமான ஒரு நிலை என்ன செய்கிறது இவருடைய அந்த பிரிப்பில் இருப்பதை நாம் உணரலாம். அதனால நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொன்னால், இறைவன் இருக்கிறான் என்பதை ஏற்றுக்கொள்கின்ற பகுதியும், இறைவன் மட்டும்தான் படைக்கிறான் அவன் நிர்வகிக்கிறான் என்கின்ற பகுதியும் கிட்டத்தட்ட ஒரு பகுதி என்பதனால ரெண்டுலையும் கொண்டு வரக்கூடிய ஆதாரங்கள் உண்டு. அதை நம்ம மீட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும் சுருக்கமாக சொல்றதா இருந்தால், வானங்கள் பூமியை படைத்தது யார் என்று கேட்டால், உணவளிப்பவன் யார் என்று கேட்டால், மரணிக்க செய்கின்றவன் யார் என்று கேட்டால், மக்கத்து காவிர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? காவிர்கள் பொதுவாக என்ன பதில் சொல்வார்கள்? இறைவன் தான் என்று சொல்வார்கள். அப்ப இறைவன் தான் படைக்கிறான் நிர்வகிக்கிறான் என்பதை குஃப்ரியில் உள்ள மக்கள் என்ன செய்கிறாங்க, ஏற்றுக்கொள்கிறார்கள். எனவே அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்ற இரண்டாவது பகுதிக்குரிய பகுதி தான் நீங்கள் மிக முக்கியமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட இதில் அவர் சிந்தனை ரீதியான ஆதாரங்கள் என்ற பகுதியில் நாலு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்றார். நாலு விஷயங்களை குறிப்பிட்டு சொல்கிறார். அது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி. அதாவது இறைவனை ஈமான் கொள்ளுது என்ற பகுதியில் சிந்தனை ரீதியான பகுதியில் இடத்துல நாலு விஷயங்களை குறிப்பிட்டு சொல்கிறார். அதை கொஞ்சம் நம்ம நோட் பண்ணினால், அதாவது உங்களுக்கு ஞாபகம் ஊட்டினால் சிறந்ததாக இருக்கும். என்ன என்று சொன்னால், முதலாவது என்ன சொல்றாருன்னா, தஃபர்ருதுஹு தஆலா பில் ஹல்கி லிகுல்லி ஷைஇன். அல்லாஹ் தான் ஒவ்வொரு அம்சத்தை, இறைவன் தவிர அவனை தவிர்த்து இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அவன் மட்டும்தான் படைத்தான் என்ற அந்த நிலை வந்து சிந்தனை ரீதியாகவே இந்த உலகம் ஏற்றிருக்கிறது. இறைவனை தவிர இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அண்ட சராசரங்களே இருக்கக்கூடிய எல்லாமே ஒருவனால் படைக்கப்பட்டது. அதுல எதுக்கும் யாருமே என்ன செய்யலை, உரிமை கொண்டாடவில்லை என்கின்ற பகுதி இந்த உலகமே ஏற்றுக்கொண்ட ஒரு பகுதி. எல்லோருடைய உள்ளத்திலும் எந்த மனிதனும் நான் இதை படைத்தேன் என்று உரிமை கொண்டாடக்கூடிய நிலைமையில அது இல்லை என்ற அந்த முதல் பகுதியை அவர் சொல்றாரு. சொல்லிட்டு அந்த Quran வசனம் ஏற்கனவே நாம சொன்னது என்னன்னு சொன்னால், சூரத்துல் ஆராஃப் 54வது வசனம், அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர், படைப்பு அவனுக்குரியது, கட்டளையும் அவனுக்குரியது. படைப்பு யாருக்கு சொந்தமானது? இறைவனுக்கு சொந்தமானது. கட்டளையும் ஏவலும் அவனுக்கு சொந்தமானது. தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன், எல்லாவற்றையும் படைத்த அல்லாஹு தாலா பரக்கத்து பொருந்தியவன் என்று சூரத்துல் ஆராஃப் 54வது வசனத்திலே அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், குறிப்பிட்டு சொல்கிறான். அதே போல சூரத்து சாஃபாத் 96வது வசனம், வல்லாஹு ஹலக்கக்கும் வமா தஅமலூன், முக்கியமான வசனம். வல்லாஹு ஹலக்கக்கும், அல்லாஹு தாலா உங்களை படைத்தான், வமா தஅமலூன், உங்களது செயல்களையும் அவன் தான் படைத்தான்.
அல்லாஹ் தாலா உங்களை படைத்தான், உங்களது செயல்களையும் அவன் தான் படைத்தான். இந்த இடத்துல வந்து இதை நம்ம புரிஞ்சு கொள்வதற்காக வேண்டி உலகத்தை பொதுவாக விஞ்ஞான ரீதியாக படிக்கக்கூடியவங்க பார்த்திக்கலாம், இரண்டு வகையாக பிரிப்பாங்க. சடம், சக்தி, மெட்டீரியல், பவர் அப்படின்னு என்ன செய்வாங்க, இரண்டாக பிரிப்பார்கள். அதாவது சடம் சக்தி என்று சொல்லி இரண்டாக பிரிப்பார்கள். இதுதான் உலகம். இந்த உலகம் சடத்தாலும் சக்தியாலும் ஆனது. இரண்டை தவிர வேற உலகம் என்னது உலகில் இல்லை. எல்லாம் எந்த சடத்தை நீங்கள் எரித்தாலும் எந்த சடத்தை அழித்தாலும் அது எதாக மாறும், சக்தியாக என்ன செய்யும், மாறும். இப்படி விஞ்ஞானத்தில் ஒரு 5ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டுல என்ன செய்வாங்க, படிச்சு தருவாங்க சடம் சக்தி என்று. அப்போ அந்த புத்தகங்கள் எல்லாம் விஞ்ஞான ரீதியாக எழுதப்பட்ட புத்தகங்கள்னால இறை நம்பிக்கைக்கு சம்பந்தம் இல்லாமல் என்ன செய்யும், அது இருக்கும். இப்போ சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் அரபு நாடு மார்க்கத்தோட அடிப்படையாக கொண்டது என்பதனால சிலபஸ்ல எல்லாம் ஏ லெவல் வரைக்கும் என்ன செய்யும், Quran வசனத்தோட சம்மந்தப்பட்டிருக்கும், ஹதீதோட சம்மந்தப்பட்டிருக்கும். எந்த இதை பேசினாலும் சரி, சூரியன் சுழற்சி சம்பந்தமாக பேசுகிறாங்களா, அது ஒரு 12ஆம் ஆண்டில் பேசுகிறாங்களா, அந்த இடத்துல வருஷம் சுத்தஜரியிலே முஸ்தகர்ரின் லஹா என்ற ஒரு வசனம் வரும். சூரியன் அதனுடைய எல்லையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற வசனம் வரும். ஆனால் நம்ம படித்தது அப்படி இல்லை. விஞ்ஞானம் படிக்கிற இடத்துல மார்க்கத்துக்கு சம்பந்தம் இல்லாமல் தான் என்ன செஞ்சுக்கிறோம், படிச்சுக்கிறோம். அதனால இப்போ எங்களோட சிந்தனையில் எது பதிஞ்சிருக்கும், சக்தி சடம், இது ரெண்டு தான் உலகம் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், படித்திருக்கோம். இப்போ இதனால இறைவன் இதில் எந்த பகுதிக்கு வருவான், சடம் என்ற பகுதியில் வருவானா, சக்தி என்ற பகுதியில் வருவானா என்கின்ற சிந்தனை போக்கு தான் எங்களோட சிந்தனையில் பதிஞ்சிருக்கும், எங்களோட சிந்தனையில் பதிந்திருக்கும். நான் இது ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், அறிவும் யூகமும் என்கின்ற ஒரு தலைப்பில் ஒரு உரை நாம் நிகழ்த்தியிருந்தோம். அறிவும் யூகமும் அப்படின்ற தலைப்பில். அப்படி அந்த உரை நிகழ்த்திட்டு போகிற நேரத்தில், இப்போ அறிவுக்கு வரைவிலக்கணம் சொல்கிற நேரத்தில் இந்த உலகத்திலே உள்ள சடம் பற்றிய அல்லது சக்தி பற்றிய உண்மையான தகவல்கள் தான் அறிவு அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சடம் பற்றிய அல்லது சக்தி பற்றிய உண்மையான தகவல் தான் அறிவு அப்படி என்று சொல்லிட்டு, இப்போ உதாரணமாக ஒரு மேசையை பற்றி படிக்கிறோம், ஒரு நட்சத்திரத்தை பற்றி படிக்கிறோம், ஒரு வானத்தை பற்றி படிக்கிறோம், அல்லாஹை பற்றி படிக்கிறோம், சொர்க்கத்தை பற்றி படிக்கிறோம், நரகத்தை பற்றி படிக்கிறோம். இதெல்லாம் நாம் சடம் பற்றி படிக்கக்கூடிய அறிவுகள் அப்படின்னு சொல்லிட்டேன். அது எதர்ச்சியாக நான் சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கு பின்னால் சூஃபியாக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அதை தேடி எடுத்து இறைவனை சடம் என்கிறார், இறைவனை சடம் என்கிறார் அப்படின்னு போட்டான். போட்டு சடத்துக்கு ஒப்பிடும், படைப்புக்கு ஒப்பிடும், அதாவது வஹாபிகள் ஒரு தலைப்பு போட்டு என்ன செஞ்சாச்சு, அது வந்தாச்சு. அந்த நிமிடம் நம்ம வந்து இறைவனை சடம் என்ற செக்ஷன்ல சேர்க்கணுன்றதுக்காக பேசலை. ஆனால் அந்த நிமிடம் நாம் செஞ்சது பெரிய தவறுன்னு விளங்கிச்சு. அந்த நிமிடம் வந்து நம்ம பேசினது பெரிய தவறு. ஏன் பெரிய தவறு அப்படின்னு சொன்னால், நம்ம இயல்புலையே சடம் சக்தி என்று இரண்டு வகையாக பிரித்து தான் எங்களுக்கு ஊட்டப்பட்டிருக்குது. சடமும் சக்தியும் மட்டும் தான் ஊட்டப்பட்டிருக்கிறது. அப்போ சிந்தனையில் நம்ம ரெண்டுல ஒன்றில் தான் வைக்க பார்ப்போம். ஒன்றில் சக்தியில் வைக்க பார்ப்போம், அல்லது சடமில் வைக்க பார்ப்போம். இது ரெண்டுக்கும் வெளியே தான் இறைவனை நம்ம சிந்திக்கிறது இல்லை.
சடம் சக்தி வேறு, இறைவன் என்பது வேறு என்று சிந்திக்கின்ற கோணம் என்ன செய்யாது, உண்டாகாது. நம்ம சிந்திக்கிற இதே என்ன செஞ்சிரும்னா அது மாதிரி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதனால சடமும் சக்திக்கும் அப்பாற்பட்டவன் இறைவன். அவன் சடத்துக்குள்ளேயும் வரமாட்டான், சக்திக்குள்ளேயும் வரமாட்டான். இப்ப இதை விமர்சித்தவர்கள் எப்படி விமர்சிச்சாங்கன்னு சொன்னா, சூஃபியாக்கள் மட்டுமல்ல இன்னும் சிலரும் எப்படி விமர்சிச்சாங்கன்னா, எல்லாமே allah என்ற கொள்கை இந்த இடத்துல இருந்து தான் வந்தது. அது வேற ஒரு எப்படி விமர்சிச்சாங்கன்னு சொன்னா, சடமெல்லாம் எரிச்சா எதாகிரும், சக்தி ஆகிரும். allah தாலா Quran ல என்ன சொல்றான், அதாவது இந்த குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாமே அழிஞ்சு போயிடும். வயபகா வஜ்ஹு ரப்பிக், உமது இறைவனுடைய முகம் மட்டும் இருக்கும். அப்படின்னா அழிஞ்ச பின்னால சக்தி மட்டும் தான் மிஞ்சும். சடமெல்லாம் அழிந்தால் சக்தி மட்டும்தான் என்ன செய்யும், மிஞ்சும். சக்தி யாரு? இறைவன். சக்தி யாரு? இறைவன். பலம் என்றது அவன் தான். எனவே சடம்கள் அழிந்தால் எல்லாமே சக்தியாக என்ன செய்யும், மாறும். சக்தி என்றது இறைவன். எல்லாமே allah என்ற கொள்கை எந்த இடத்துலையும் தான் என்ன செஞ்சாங்க, விஞ்ஞான ரீதியாக எடுத்தார்கள் என்ற விளக்கமெல்லாம் சொல்லி, இப்போ நான் இங்கே சொல்ல வரேன்னா, நம்ம செஞ்சது ஒரு புரியாத ஒரு தவறு. ஆனால் அதன் மூலம் எந்த இடத்துக்கு போகுதுன்னு பாருங்க. அப்போ அகீதா என்பது நாம் வந்து எமது சிந்தனையில் நமக்கு போடப்பட்ட அடிப்படைகளோடு எல்லாம் கலந்திருக்கிறது. இப்போ allah தஆலா Quran ல எப்படி சொல்றான்னா, வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன். ரெண்டு, சடத்தையும் படைச்சவன் தான், சக்தியையும் படைத்தவனும் அவன் தான் என்ற வசனம் தான் இது. எப்படி? வல்லாஹு ஹலகக்கும், உங்களை படைத்தவன் அவன், வமா தஅமலூன், உங்கள் செயல்களை படைத்தவனும் அவன். இந்த செயல்களுக்கு விஞ்ஞான ரீதியாக சொல்றதுதான் சக்தி. விஞ்ஞான ரீதியாக செயல்பாட்டுக்கு எப்படி சொல்றது? செயல்பாட்டு நம்முடைய ஆக்ட், நம்முடைய ஒவ்வொரு தொழிற்பாடும் சக்தியை என்ன செய்வார்கள், சொல்வார்கள். எனவே உங்களை படைத்தவனும் இறைவன், உங்களது செயல்களை படைத்தவனும் இறைவன். நம்ம சிரிக்கிறோமா அது ஒரு செயல், அதை படைத்தவனும் இறைவன். நம்ம நினைக்கிறோமா அது ஒரு செயல், அதை படைத்தவனும் இறைவன். நம்ம இருக்கிறோமா அது நமது ஒரு செயல், அதை படைத்தவனும் இறைவன். நம்ம தூக்குறோமா அது ஒரு செயல், அதை படைத்தவனும் இறைவன். வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன், உங்களை படைத்தவனும் இறைவன், உங்கள் செயல்களை அதாவது உங்கள் சக்தியை படைத்தவனும் இறைவன் என்று allah தாலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். இறைவன் இரண்டுக்கும் அப்பாற்பட்டவன், எதுக்கும் ஒப்பாகக்கூடியவன் அல்ல. அப்ப நம்ம சிறிய வயதிலேயே படிப்பிக்கிற நேரத்திலேயே இந்த சிந்தனையை சரியான முறையில் போட்டால் மட்டும்தான் என்ன செய்யலாம், அவனால் அது சிந்திக்க முடியும். இல்லாட்டி என்ன செய்ய முடியாது, சிந்திக்க முடியாது. இப்போ allah தாலா Quran ல இதை சொல்லி காட்டுறான். ஏன்னா ஹல்க் என்பதில் அவன் தஃபர்ருத், தனித்துவமானவன் ஒன்று. இரண்டாவது, இறைவன் மட்டும்தான் இந்த படைப்பு நிர்வாகத்துக்குரியவனிடத்துக்கான இரண்டாவது வடிவம் என்னன்னா, தஃபர்ருதுஹு தஆலா பிர்ரிஸ்க், உணவளித்தல் விஷயத்துல இறைவன் தான். உணவளித்தல் அதாவது பரிபாலனம் சொல்றது, அவர்களுக்கு உணவு கொடுத்தல் விஷயத்தில் இறைவன் தனியா பொறுப்பெடுக்கிறது என்ன செய்யறோம், Quran அல்லாஹ் தனித்துவமா சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான்னு சொன்னால், அதாவது மனிதன் பார்க்க வமாமின் தாப்பத்தின் ஃபில் அர்த், இந்த பூமியில உள்ள எந்த ஒரு தாப்பா, தாப்பான்னு சொன்னா ஊர்ந்து போறது, இப்படி இருக்கக்கூடிய நகரக்கூடிய எதுவாக இருந்தாலும் இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா, உணவளிப்பது இறைவனது பொறுப்பு. உணவளிப்பது இறைவனது பொறுப்பு. வயஅலமு முஸ்தகர்ரஹா வ முஸ்தௌதஅஹா. அது எங்கே தங்குகிறது, அது எங்கிருந்து போகிறது, இதெல்லாம் யாருக்கு தெரியும்? இறைவனுக்கு தெரியும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த இடத்துல அல்லாஹ் எப்படி சொல்றான்னா, தான் படைப்பாளன் இடத்துக்கு என்ன ஆதாரம் தெரியுமா? அல்லாஹ் தஆலா உணவளிக்கிறான் என்று சொல்லாம உணவளிப்பது தனது பொறுப்பு என்று சொல்றான். இதுதான் ருபூபியத். உணவளிப்பது தனது பொறுப்புன்னா, உதாரணமா பெத்தவன் தான் பார்க்கணும் என்று சொல்றோம்னு வைங்களேன், இது நம்ம அவர் தான் உணவு கொடுக்கிறாரு அப்படி என்று சொல்றதுக்கும் அவர் தான் உணவு கொடுக்கணும் அப்படி என்று சொல்றதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. காரணம், அவர் தான் பொறுப்பு, பரிபாலனத்துக்கு அவர் தான் என்னது பொறுப்பு என்று அர்த்தம். இறைவன் அந்த பொறுப்பை சொல்லி காட்டுறான். நான் தான் படைச்சேன், நான் ரிஸ்க்கு கொடுப்பது கடமை என்றான் இறைவன். வமா மின் தாபத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. இந்த உலகத்திலே உள்ள எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் அதற்கு ரிஸ்க் கொடுப்பது எனது கடமை. இன்னும் அல்லாஹ் தஆலா Quran ல சொல்லி காட்டுறான் எப்படி என்று சொன்னால், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எத்தனையோ அதை பேருக்கு அதாவது எல்லாவற்றுக்கும் இறைவன் உணவளிக்கிறான். சிலவைகள் தனது ரிசுக்கை தானே சுமந்து கொள்ள முடியாமல் இருக்குது, அதுக்கு இறைவன் தான் என்ன செய்யறான், உணவளிக்கிறான். உலகத்தில் உள்ள எல்லாவற்றுக்கும் இறைவன் தான் உணவளிக்கிறான். இறைவன் தான் அந்த உணவுக்கு பொறுப்பு என்கின்ற அந்த வார்த்தையை சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்தில் இது ருபூபியத்துக்கான ஆதாரம் எப்படி தெரியுமா? எல்லோரும் உணவை பொறுப்பெடுக்கிறது எப்படி தெரியுமா? தனக்கு தன் குடும்பம், தானும் தன் குடும்பத்துக்கு தான் என்ன செய்வான், பொறுப்பெடுப்பான். மற்றவர்களுக்கு கொடுத்தாலும் எடுத்தாலும் எப்படி சொல்லுவான்னா, நான் கொஞ்சம் அருள் செய்யற மாதிரி தான் நினைச்சுக்கொள்வோம், ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி, ஒரு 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 ஹெல்ப் பண்ற மாதிரி தான் நினைச்சுக்கொள்வானே ஒழிய யாருமே பொறுப்பெடுத்து என்ன செய்யறதில்லை, இது என்ன முழு பொறுப்பு அப்படி என்று யாரும் தன் குடும்பத்துக்கு வெளியே என்ன செய்வதில்லை. நினைத்தா நீங்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புல தான் என்ன செய்வார்கள், அதுல இருப்பார்கள். ஆனால் அங்க அவனுக்கெல்லாம் யார் பொறுப்பு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அது அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தில் தன் ரிசுக்குக்கே தானே சுமந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் பொறுப்பு யாரு? அல்லாஹ். அப்ப இந்த உலகத்தை நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், எல்லா மனிதர்களும் உணவுக்கு பொறுப்பெடுத்தாலும் பொறுப்பெடுக்கப்படாத 1000 பேர், லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் உலகத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு யார் பொறுப்பு? அல்லாஹ் என்ன சொல்றான், நான் தான் பொறுப்பு. அப்ப தஃபர்துஹு பிர்ரிஸ்க், இது உலகத்துல யாரும் அறிவிக்கல, உலகத்துல யாருமே இந்த அறிவிப்பை செய்யல. இறைவன் தந்தை செய்யறானா, நான் தான் ரிசுக்குக்கு பொறுப்பு. இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் ரிசுக்கு கிடைக்கல அவங்களுக்கு பொறுப்பும் யாரு? நாங்கள் தான் பொறுப்பு. எந்த அளவுக்குன்னா முனாஃபிகீன்கள் கூட ரிசுக்கு விஷயம் இறைவனுக்கு பொறுப்படத்தை எப்படி பேசினாங்க தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் செய்யுங்கன்றாங்க. அப்ப முனாஃபிக்கள் என்ன சொன்னாங்கடா, அல்லாவே உணவு கொடுக்க விரும்பாதவங்களுக்கு நாங்க ஏன் உணவு கொடுக்கணும்னு கேட்டாங்க. எப்படி அப்ப லாஜிக் பேசுறாங்களா என்ன? அல்லாஹ்வே உணவு கொடுக்க விரும்பாதவர்களுக்கு அல்லாஹ் நாடினா உணவு கொடுத்திருப்பான், அவனே கொடுக்கல, திருப்பி நாங்க ஏன் கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுடைய வார்த்தையில என்ன விளங்கு தெரியுமா? இறைவன் தான் உணவுக்கு பொறுப்பாளன், இறைவன் தான் உணவுக்கு பொறுப்பாளன். இது எல்லோருடைய மனதிலும் இருக்குது. எப்படி இருக்குதுன்னு சொன்னா, சில நேரங்கள்ல ஒரு பிச்சைக்கார வீதியில வந்து என்ன செய்யறான், எதையோ கேட்கிறான்னு வைங்களேன், அவனை கடந்து போற 100 பேரும் இவனுக்கு நான் பொறுப்பாளன் நினைக்கிறது கிடையாது. இவனுக்கு நான் பொறுப்பாளன், இவனுக்கு நான் கொடுத்தா தானே சாப்பிடுவேன் நம்ம நினைக்கிறது கிடையாது. விரும்பினா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்காம போயிடுவோம். அந்த நேரத்தில் அவனுக்கு யார் பொறுப்பு?
இறைவன் தான் பொறுப்பு. இதுதான் தஃபர்ருதுஹு பிர்ரிஸ்க்ன்றது. அந்த இடத்துல எத்தனை பேர் கடந்து போனாலும் தான் பொறுப்பு என்ற நிலைமையில் கடந்து போவது கிடையாது. கொடுத்தாலும் சரி, இறக்கப்பட்டாலும் சரி, எல்லாவற்றையும் கொடுத்தாலும் சரி, அப்படி நினைப்பது கிடையாது. அந்த இடத்துலையும் பொறுப்பு இறைவன் சொல்றான், நான் தான் பொறுப்பு, அதுக்கு நீ கொடுக்கிறேன்னு தான் பார்க்கிறேனே தவிர நான் தான் பொறுப்பு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதனால தான் ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி சஅத் இப்னு அபி வக்காஸ் வந்து அந்த சமுதாயத்தில் ஒரு சிறப்பானவராக இருந்தாலும் அவர் என்ன நினைச்சாருன்னு சொன்னா, நான் வந்து மற்றவர்களை விட இந்த விஷயத்துல கொஞ்சம் சிறப்புள்ளவன் அப்படின்னு நினைத்தார். நினைத்து, அதாவது கீழே உள்ள பலகீனர்கள் இருக்கிறாங்களே அவர்களை விட நான் கொஞ்சம் ஒரு சிறப்புள்ளவன், நான் வந்து மக்களுக்கு என்ன செய்யற ஒரு அருள் மிக்கவனாக இருந்து கொண்டிருக்கிறேன் என்று அவருடைய எண்ணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு எப்படி சொன்னாங்கடா, வஹல் துர்ஸகூன வ துன்சரூன இல்லா பிதுஅஃபாயிக்கும், உங்களுக்கு உணவு கிடைப்பதோ உதவி கிடைப்பதோ எல்லாம் உங்களது பலகீனர்களை கொண்டுதான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, சொன்னாங்க. உங்களுக்கு உணவு கிடைப்பதும் உங்களுக்கு உதவி கிடைப்பதும் உங்கள் பலகீனர்களை கொண்டுதான். அது ஒரு அதாவது ஒரு சப்ஜெக்டை சொல்றதாக இருந்தால் இயல்பாக நம்ம என்ன நினைப்போம், குடும்பத்துக்கு நம்ம செலவழிச்சிட்டு இருப்போமா, குடும்பத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருப்போமா, ஒரு 10,000 சம்பாதிக்கிறான்னு வைங்களேன், ஒரு 5,000 கொடுத்துட்டீங்களான்னு அவரோட மனநிலை எப்படி தெரியுமா இருக்கும், இந்த 5,000 கொடுக்க வேண்டிய தேவை வராட்டி எனக்கு 10,000 ஆயிருமா இல்லையா என்ன மனநிலை எல்லாருக்கும் என்ன செய்யும் இருந்து கண்டிருக்கும். ஆனால் என்ன புரிஞ்சுக்கலன்னு சொன்னா, நீ 5,000 அங்கே கொடுக்கறதுனால தான் இறைவன் உனக்கு 10,000 தாரானதை யாரும் நினைக்கிறது இல்லை. அந்த 5,000 கொடுக்க வேண்டிய தேவை இல்லாட்டி இறைவனுக்கு 10,000 5,000 ஆக்கிடுவான். அங்க கொடுக்க வேண்டிய தேவை இருப்பதனால இறைவன் உனக்கு என்ன செய்யறான், 10,000 தந்து கொண்டிருக்கிறான். என்றைக்கு உனது நீ வந்து அங்க நிறுத்திக்கிறாயோ அங்க இறைவன் உண்ட பகுதி என்ன செஞ்சிருவான், நிறுத்திடுவான். வஹல் துன்சரூன வ துர்சகூன இல்லா பிதுஅஃபாயிக்கும், உங்களுக்கு கிடைப்பதெல்லாம் உங்கள் பலகீனர்களை வைத்துத்தான். அப்ப எப்பை நினைத்துக் கொள்ளணும், இறைவன் எப்படியோ கொடுத்துருவான், அவன் தான் ரிசுக்குக்கு பொறுப்பு. ஆனா 5 பேர்ல யாரோட மனநிலைன்னு இறைவன் தெரிவு செஞ்சு என்ன செய்யறான், அங்க கொடுக்கிறான், நீ கொடுக்கிறியான்னு பார்க்க. நீ மறுத்தியன்னு சொன்னா உனக்கு வர வேண்டியதை இன்னொருத்தருக்கு மாத்திடுவான், மாத்தி அவன் மூலம் கொடுப்பான், உனக்கு குறைஞ்சிடும். இதுதான் அந்த செய்தி சொல்லக்கூடிய விஷயம். இந்த உலகத்தில் யார் எவருக்கு கொடுத்தாலும் சரி இறைவன் தந்து கொடுக்கிறான். நிறுத்தினீங்கன்னா அது குறைஞ்சிடும், நிறுத்திங்கன்னு சொன்னால் அது குறைந்துடும், உங்களுக்கு எதுவுமே என்ன செய்யப்படுறதில்லை, கூட போவது கிடையாது. எனவே தஃபர்ருதுஹு பிர்ரிஸ்க், இறைவன் தான் ருபூபியத்தில் என்ன செய்யறான், தனித்திருக்கிறான் என்பதை ஒவ்வொரு மனிதரும் உள ரீதியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், உலகத்திலே கண்டு கொண்டும் இருக்கிறார்கள் என்ற அந்த இரண்டாவது பகுதி.